தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா நபியல்லாஹ் யா ரஹ்மத்துல் ஆலமீன் யா முஹம்மது. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலைஹி. ரப்பி ஷரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வாஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரலீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாம் தீனம் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வரசூலா வபி கலீலா மௌலானா அல் காதிரியுல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷ்மி அஹ்ல பைத்தி ஷேகம் வ முர்ஷிதா. மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, அருமை உலமா பெருமக்களே, உங்கள் அனைவர்களுக்கும் என் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சிறப்பான இந்த விழா, அற்புதமான இந்த விழா தமிழ் மாநில இமாம்கள் பேரவை சார்பாக இந்த விழா நடத்தப்படுகின்றது. இந்த விழாவிலே எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை தந்த சொல் முரசு மௌலானா மௌல்வி அல் ஹாஜ் அபு தாஹிர் ஆலிம் பாக்கவி அவர்களுக்கும், நான் இங்கே இந்த நிகழ்ச்சியிலே வருவதற்கு காரணமாக இருந்த எங்கள் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் ஹாஜியார் சென்னை சூரத் கேப்ஸ் கனி ஹாஜியார் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியின் எல்லாம் சிறப்பான முறையிலே என்னையும் என்னுடைய அன்பு தம்பி பாடகர் தாஜுத்தீன் அவர்களையும் அருமை சகோதரர் இஸ்மாயில் பிலாலி அவர்களையும் அறிமுகம் செய்து இங்கே செய்து அறிமுகம் செய்து வைத்த அருமை தம்பி எங்கள் சொந்தக்கார புள்ளதான் மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் பீர் முகமது பாக்கவி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மற்றும் அனைத்து உலமாக்களுக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, நமது உயிரினும் மேலான உயிருக்கும் உயிரான பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நான் பாடிய பிரபல்யமான பாடல், எங்கள் மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய எங்கள் ஆசிரிய பெருந்தகை ஆலிம் புலவர் எஸ் ஹுசைன் முகமது ஹலீஃபத்துல் ஹக்கியத்துல் காதிரியுல் மன்பை அவர்கள் இயற்றியிருக்கின்றார்கள். ஹுசைன் மன்பி அவர்கள் அந்த பாடல் வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை என்கின்ற பாடலையும், அதற்கு முன்னதாக பலகல் உலா பி கமாலிஹி என்கின்ற பாடலையும் இப்பொழுது பாடி, அதை அடுத்து அருமை தம்பி தாஜுத்தீன் ஃபைசி அவர்கள் பாடுவார்கள். அதை அடுத்து இஸ்மாயில் பிலாலி அவர்கள் பாடுவார்கள். பலகல் உலா பி கமாலிஹி பலகல் உலா பி கமாலிஹி கஷஃப துஜா பிஜமாலிஹி ஹசுன ஜமீஉ ஹிசாலிஹி ஹசுன ஜமீஉ ஹிசாலிஹி சல்லு அலைஹி வஆலிஹி பலகல் உலா பிகமாலிஹி கஷஃப துஜா பிஜமாலிஹி ஹசுன ஜமீஉ ஹிசாலிஹி சல்லு அலைஹி வஆலிஹி. ஆதி முஹம்மது அந்த முஹம்மத் ஆல் ஆதி முஹம்மது அந்த முஹம்மத் நூறு முஹம்மது ரூஹு முஹம்மத் லாஹிர் முஹம்மது பாத்தின் முஹம்மத் தாஜி முஹம்மது தாஹ முஹம்மத் ஹாமி முஹம்மது யாசின் முஹம்மது மக்கி முஹம்மது மதனி முஹம்மத் அன்பு முஹம்மது அன்பு முஹம்மது அன்பு முஹம்மது அன்பு முஹம்மது அருள் முஹம்மது அகமு முஹம்மத் புறமு முஹம்மத் மேலும் முஹம்மது கீழும் முஹம்மத் அகமது அஹ்மத் முகமது முஹம்மது அஹ்மது ஹாமிது மஹ்மூது மஹ்மூத் ஸல்லல்லாஹு அலைக யா ரசூலல்லாஹ். பலகல் உலா பிகமாலிஹி கஷஃப துஜா பிஜமாலிஹி ஹசுன ஜமீஉ ஹிசாலிஹி சல்லு அலைஹி வஆலிஹி பலகல் உலா பிகமாலிஹி கஷஃப துஜா பிஜமாலிஹி. அல்லாஹ் அங்கே இப்பொழுது என்ன செய்கின்றான்? எங்கள் அண்ணல் நபி மீது சலவாத்து சொல்கின்றான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ ஷஃபீஇனா வ சனதினா வ ஹபீபினா வ நபியனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹ் அங்கே இப்பொழுது என்ன செய்கின்றான்? எங்கள் அண்ணல் நபி மீது சலவாத்து சொல்கின்றான். அல்லாஹ் இங்கே இப்பொழுது என்ன செய்கின்றான்? எங்கள் அண்ணல் நபி மீது சலவாத்து சொல்கின்றான். இப்பொழுது வானவர்கள் என்ன செய்கின்றார்? அந்த ஏகனுடன் சேர்ந்து சலம் வாழ்த்து சொல்கின்றார். எட்டு திக்கும் என்ன சத்தம் கேட்கலானது? எட்டு திக்கும் என்ன சத்தம் கேட்கலானது? ஞான முத்து நபி நாமம் அலை மோதுகின்றது. பலகல் உலா பிகமாலிஹீ கஷஃபதுஜா பிஜமாலிஹீ. சொர்க்க பாதை எங்கிருந்து, சொர்க்க பாதை எங்கிருந்து செல்லுகின்றது? அந்த ஜோதி மதினாவிருந்து செல்லுகின்றது. எந்த இடம் பூமியிலே சொர்க்கமானது? நபி ரவுலா ஷரீஃப் உலகில் ஜன்னத்தானது. அண்ணலாரை கண்ட கண்கள் யாரை கண்டது? அண்ணலாரை கண்ட கண்கள் யாரை கண்டது? அந்த ஆண்டவனை பார்த்ததாக அர்த்தமானது. பலகல் உலா பிகமாலிஹீ கஷஃபதுஜா பிஜமாலிஹீ. ஏழை சஹாபாக்கள் பசி போனதப்படி, ஏழை சஹாபாக்கள் பசி போனதப்படி, ஒளியேந்தல் முகம் பார்த்து பசி போனதப்படி, மாமதினா மக்கள் தாகம் தீர்வதெப்படி, அந்த மன்னர் விரல் பொங்கும் நீரில் தீர்ந்ததப்படி, நாயகத்தின் வேர்வை எங்கு வாசம் வீசுது, நாயகத்தின் வேர்வை எங்கு வாசம் வீசுது, அதை பூசிய பரம்பரைக்க வாசம் வந்தது. பலகல் உலா பிகமாலி கஷஃபதுஜா பிஜமாலி.
காவலனை கண்ட கண்கள் யாருடையது? காவலனை கண்ட கண்கள் யாருடையது? பிலால் கருப்பை ரசித்த நபி கண்கள் தானது. அரிசில் நடந்த கால்கள் யாருடையது? அன்னை ஆமினா முத்தம் பதித்த பாதம் தானது. ஜிபுரையில் கட்டி கொண்ட மேனி யாரது? ஜிபுரையில் கட்டி கொண்ட மேனி யாரது? மூமின் முத்தமிட எங்கும் சுத்த மேனிதானது. பலகல் உலா பி கமாலிஹீ கஷஃப துஜா பி ஜமாலிஹி. கைத்தடியால் செங்கடல் பிளந்து கொண்டது, விரல் காட்டியது வெண்ணிலவு ரெண்டாயானது. கைத்தடியால் செங்கடல் பிளந்து கொண்டது, விரல் காட்டியது வெண்ணிலவு ரெண்டாயானது. கல்லெறிந்து யானையை அபா விரல் காட்டியது வெண்ணிலவு ரெண்டாயானது. கைத்தடியால் செங்கடல் பிளந்து கொண்டது, விரல் காட்டியது வெண்ணிலவு ரெண்டாயானது. கல்லெறிந்து யானையை அபாபில் கொன்றது, நபி கையெறிந்த மண்ணுக்கந்த ஆற்றல் வந்தது. காலப்போக்கில் அற்புதங்கள் காலமாகுதே, காலப்போக்கில் அற்புதங்கள் காலமாகுது. எல்லா காலங்களை தாண்டி குர்ஆன் வாழுகின்றது. பலகல் உலா பி கமாலிஹி கஷஃப துஜா பி ஜமாலிஹி ஹசுன ஜமீஉ ஹிசாலிஹி ஹசுன ஜமீஉ ஹிசாலிஹி சல்லூ அலைஹி வஆலிஹி. பலகல் உலா பி கமாலிஹி கஷஃப துஜா பி ஜமாலிஹி. பெரியோர்களே, வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை.